வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 8:30லேருந்து 9 மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்டுறலாம். அந்த அளவுக்கு தான் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்த்துடலாம். புதிதாக திறக்கப்பட்டுள்ள இந்த விரைவு தரிசன வளாகத்தில் மட்டும் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்க்கலாம். இந்த தரிசன நேர அளவீடு எல்லாமே ஒரு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கு தான். 12 மணிக்கு மேலே, அதாவது ஒரு 1 மணிக்கு மேலே பக்தர்கள் வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே சாமி தரிசனம் பார்த்துடலாம். அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் குறைஞ்சிருவாங்க. அதே மாதிரி நம்ம திருச்செந்தூரில் கந்த சஷ்டி திருவிழா நிறைவு பெற்றது. திருக்கல்யாணம் பார்க்க நேற்று நைட்டு 11 மணிக்கு தான் உள்ளே போக முடிஞ்சுது. இன்னைக்கு காலையில் 2 மணிக்கு தான் திருக்கல்யாணம் முடிஞ்சுது. வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. அதனால நம்ம நண்பர் ஒருவர் தான் அந்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் உள்ள எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. திருக்கல்யாண வீடியோ இனிமே தான் அப்டேட் பண்ணுவோம் மக்களே, தப்பா எடுத்துக்காதீங்க. நேற்று மற்ற ஈவெண்ட் எல்லாம் எடுத்து அப்டேட் பண்ணிட்டு கோவிலுக்கு போகிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிட்டு கடைசியில் நம்மளை வெளியே தள்ளி விட்டாங்க. எங்கேயோ ஒரு ஓரமாக தான் நின்று சாமி பார்த்தோம். கந்த சஷ்டி திருவிழாவிற்கு வந்து தங்கியிருந்த பக்தர்கள் கூட்டம் எல்லாருமே இன்று அதிகாலை திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே கிளம்பிட்டாங்க. பக்தர்கள் இனிமே வந்து நார்மலாக வரக்கூடிய பக்தர்கள் தான். இந்த வாரம் வந்து பக்தர்கள் கூட்டம் பெரிய அளவுக்கு இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். வருகின்ற சனி மற்றும் ஞாயிறு பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.